ஃப்ரெண்ட்ஸ், சைட் டிஷ் பாருங்கள். ரொட்டி கூட ஒயிட் ரைஸ் கூட இந்த ஹெல்த்தியான பொரியல் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையலில் Spanish பாலக் பொரியல் எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். நீங்கள் ரசம் செஞ்சால் இந்த சூப்பரான சைட் டிஷ் ஹெல்த்தியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்கிறேன் பாருங்கள். 2 பிக் சைஸ் வெங்காயம் ரஃப்லி கட் பண்ணி ஜாரில் போட்டுக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி விதை எடுத்து சேர்த்துக்கோங்க. 5லேருந்து 6 நம்பர் பூண்டு, 1 ஸ்பூன் சாம்பார் பொடி, half spoon red chilli powder, 1 spoon மல்லித்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். அவ்வளோதாங்க. இப்போது தண்ணி இல்லாத ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது சைடில் வச்சுட்டு இப்போ வாங்க பாலக் போட்டு பொரியல் ரெடி பண்ணிடலாம். முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கூடவே கடுகு, சீரகம், ட்ரை ரெட் சில்லி சும்மா 2 போதுங்க. வாசனைக்காக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, கூடவே பூண்டு ஸ்லைசஸ் இந்த மாதிரி ஸ்லைசஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. வாசனை சூப்பராக இருக்கும். சும்மா 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணால் போதுங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டு பிறகு தக்காளி, வெங்காயம், மசாலா சேர்த்து பேஸ்ட் செஞ்சு வச்சோம், இது சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு போதுங்க, கரெக்டாக வந்துடும். சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் வச்சு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணலாம். கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பொரியல் நீங்கள் ரொட்டி கூட சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு மட்டும் நல்லா இருக்காது, ஹெல்த்தியாக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிட்டேன்னா இந்த டைமில் பாலக் சேர்த்துக்கோங்க. பாலக்கீரை 1 பஞ்ச் போதுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கூடவே நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் இந்த மாதிரி ஸ்மால் சைஸ் பீசஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. சும்மா ஹாஃப் கிளாஸ் நான் தண்ணி சேர்த்தேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் க்ளோஸ் பண்ணிடலாம். சும்மா 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணால் போதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சைட் டிஷ்ஷு காலைல டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் ஆஃப்டர்நூன் ரெடி பண்ணலாம். ரசம் செஞ்சு ஒயிட் ரைஸ் கூட இந்த பாலக்கீரை பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஆஃப்டர் 5 மினிட்ஸ், வாவ், சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரைக்கு ரொட்டி இருந்தால் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு செக் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கறியில் என்ன இருக்குது? கண்டிப்பாக கீரை ட்ரை பண்ணுங்கள். இந்த கீரையில் vitamin C, vitamin E, iron, potassium, magnesium எல்லாம் சேர்த்து இந்த கீரையில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நான் வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த மாதிரி பொரியல் செஞ்சேன். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ரெசிபி பிடிச்சனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.